வணக்கம் நண்பர்களே, இன்று நம் காணொலியில் first law of thermodynamics என்றால் என்ன, நம் அன்றாட வாழ்க்கையில் அதை எங்கெங்கே பார்க்க முடியும் என்பதை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் லா ஆஃப் தெர்மோடைனமிக்ஸின் விதி என்னவென்றால், energy neither created nor destroyed, it can only be converted from one form to another. அதாவது ஆற்றலை உருவாக்க முடியாது, அழிக்கவும் முடியாது, ஒரே ரூபத்திலிருந்து மற்றொரு ரூபத்திற்கு மாற்றிக்கொண்டுதான் இருக்கும். நம் வீட்டில் சமையல் செய்யும் போது பிரஷர் குக்கரில் உள்ள தண்ணீர் வெப்பத்தால் ஆவியாக மாறும். இங்க வெப்ப ஆற்றல் வேதிப்பொருள் ஆற்றலா மாறுது. என்ஜினுக்குள் பெட்ரோல் எரியும் போது உண்டாகும் வெப்பத்தால் பிஸ்டன் நகரும். இங்கே வேதிப்பொருள் ஆற்றல் இயக்க ஆற்றலா மாறுது. நாம் சாப்பிடுற உணவு வேதிப்பொருள் ஆற்றல், அதை உடம்பு வெப்ப ஆற்றலாகவும் இயக்க ஆற்றலாகவும் மாற்றிக்கொண்டு வேலை செய்கிறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம ஃபர்ஸ்ட் லா ஆஃப் thermodynamics எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு புரியும்.